தமிழ் காட்டுக்குள்ளே இருக்காங்க. இருக்கும்போது ஒரு மரத்தை பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அதில் பூச்சி, அந்த வண்டு எல்லாமே அந்த கூடு கட்டியிருக்கிறத பார்க்குறாங்க. ஓ, இந்த வண்டோட கூடு இதுதானா, கண்டிப்பாக இதை நம்ம அழிக்கணும். இதை அழிச்சாதான் இதுக்குள்ளே இருக்க அந்த மாற்று மருந்தை எடுத்துகிட்டு போக முடியும், மாமாவை நம்ம காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணுறாங்க. பண்ணிட்டு அப்படியே பார்க்குறாங்க. அந்த தீப்பந்தத்தை கையில் வச்சுருக்காங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. சரி, கொஞ்சம் ரத்தத்தை அப்படியே கீழே விடலாம். அந்த ரத்தத்தோட வாசனைக்கு அந்த வண்டு எல்லாமே வரும். அப்படி வரும்போது அந்த வண்டெல்லாம் நம்ம எரிச்சிடலாம். அப்படி எரிச்சிட்டா அந்த கூண்டு காலியாயிடும். அந்த கூண்டில் இருக்க அந்த மாற்று மருந்தை நம்ம எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அப்படியே யோசிக்கிறாங்க. அதே மாதிரி கொஞ்சமாக கையை கட் பண்ணி பிளட்டை கீழே விடுறாங்க. அந்த வண்டு எல்லாமே வருது. வந்து அந்த பிளட்டை அப்படியே குடிக்குது. அப்போ அந்த தீப்பந்தத்தை வச்சு அங்கே இருக்க அந்த வண்டு எல்லாத்தையுமே அப்படியே தமிழ் சாகடிக்கிறாங்க. சாகடிச்சிட்டோன்னே அப்படியே பார்க்குறாங்க, வண்டு அப்படியே நிறைய வந்துட்டே இருக்குது. அந்த வண்டு எல்லாத்தையுமே தமிழ் அப்படியே அழிக்கிறாங்க. அழிச்சிட்டு அப்படியே அந்த மரத்துக்கிட்ட போகிறாங்க. போயிட்டு அந்த கூண்டை பார்க்குறாங்க. பார்த்துட்டு, ஓ, இந்த கூண்டு தானா அது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க வந்து ஒரு கல் எடுக்கிறாங்க. எடுத்து அந்த கூண்டு எல்லாத்தையுமே அப்படியே அடிக்கிறாங்க. அடித்த உடனே அந்த கூண்டு எல்லாமே அப்படியே ஒன்று ஒன்றா கீழே விழுது. அந்த கூண்டு கிட்ட போகிறாங்க. போயிட்டு அது உள்ளே இருக்க ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் கல் மாதிரி இருக்குது. ஓ, இதுதானா அது, இந்த இந்த இது நம்ம எடுத்துகிட்டு போகணும், இது வந்துட்டு ஒரு விதை அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிக்கிறாங்க. இந்த விதையை கொண்டு போய் கொடுத்தா மட்டும்தான் மாமாவை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த கூண்டுக்குள்ளேருந்து அந்த விதை எல்லாத்தையுமே எடுக்கிறாங்க. எடுத்துட்டு அப்படியே ஒரு பேகுக்குள்ளே போடுறாங்க. இதெல்லாம் க பார்க்கும்போது இன்னொரு வண்டு, நிறைய வண்டு எல்லாமே பறந்து வருது. அப்படியே கிட்ட வருது. வந்து அப்படியே க அப்படியே குத்துறதுக்காக பார்க்குது. அப்படியே பயங்கரமாக ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுறாங்க தமிழ். ஐயோ, என்ன இது இவ்வளோ வண்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஓடுறாங்க. அந்த தீப்பந்தத்தை வச்சு முடிஞ்ச அளவுக்கு அவங்கள காப்பாற்றிக்கிறாங்க. அப்படியே சுற்றி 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 அந்த நெருப்பெல்லாம் காட்டுறாங்க. அப்படி இருந்தும் அந்த நெருப்பு கையில் வச்சிருந்த அந்த தீப்பந்தத்தை கீழே போட்டுறாங்க. அப்படி தடுக்கி கீழே விழுறாங்க. ஐயோ, வண்டு கண்டிப்பாக நம்மளை கடிச்சிருமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷனாகவே அப்படியே கீழே விழுந்து கிடக்குறாங்க. ஆனால் வண்டு வருது, வந்து தமிழ் கிட்ட வருது. வந்து அப்படியே பார்க்குது. மூஞ்சிக்கிட்ட எல்லாத்தையுமே அப்படியே கிட்ட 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 பார்க்குது. பார்த்துட்டு ஆனால் கடிக்கவே இல்லை, அப்படியே போயிடுது. அப்போ தமிழ் யோசிக்கிறாங்க. சேது சொன்னதை, இங்கே பாரு தமிழ், நம்ம மேலே இந்த சேத்தெல்லாம் நம்ம பூசிக்கிட்டோம்னா வண்டுக்கு நம்மளை தெரியல, அதனால் அந்த வண்டு நம்மளை கடிக்காது அப்படின்னு சொன்னார். அதை எல்லாத்தையுமே தமிழ் யோசித்து பார்க்குறாங்க. நல்ல வேளை அந்த வண்டு எதுவுமே நம்மளை கடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படி எழுந்து நடக்கிறாங்க. நடந்து அப்படியே போயிட்டே இருக்காங்க. சேது இன்னொரு பக்கம் போய் தேடுறாரு. தேடி சுற்றி சுற்றி பார்க்குறாரு. அதே மாதிரி அவரும் அந்த கூண்டை பார்க்குறாரு. ஓ, அந்த வண்டோட கூண்டு இதுதானா, சரி, எப்படியாவது நம்ம மாற்று மருந்தை எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வண்டு அந்த வண்டு இருக்க அந்த கூண்டை ஒரு கல் எடுத்து அடிக்கிறாரு. அதே மாதிரி அந்த வண்டு எல்லாமே வருது. வந்து சேதுவை கடிக்க பார்க்குது. அவர் கையில் இருக்க அந்த தீப்பந்தத்தை எடுக்கிறாரு. எடுத்து அந்த வண்டு எல்லாத்தையுமே அப்படியே அழிக்கிறாரு. அழிச்சிட்டோன்னே அதே மாதிரி அந்த கூண்டை உடைக்கிறாரு. உடச்சி அந்த கூண்டு கீழே விழுது. இதில் அதில் இருக்க மாற்று மருந்தை அவரும் எடுக்கிறாரு. ரெண்டு பேருமே எடுக்கிறாங்க. எடுத்துட்டு தமிழ் வராங்க. வரும்போது அப்படியே கத்துறாங்க, என்னங்க எனக்கு மாற்று மருந்து கிடச்சிடுச்சு, நீங்கள் வாங்க, எங்கெங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கத்துறாங்க. அப்போ போஸ் வராரு காட்டுக்குள்ளே. காட்டுக்குள்ளே வந்துட்டு அப்படியே பார்க்குறாரு. ஐயோ, அந்த மாற்று மருந்தை நாம் போய் எப்படி எடுக்கிறது? அப்படி எடுக்கும் போது அந்த வண்டெல்லாம் நம்மளை கடிச்சிருமே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கையில் ஒரு தீப்பந்தத்தை எடுத்துகிட்டு அப்படி சுற்றி சுற்றி பார்க்குறாரு. பார்த்துட்டு அப்படி யோசிச்சு நடந்து வந்துகிட்டே இருக்காரு. அப்போ தமிழ் கத்துற சவுண்டு அந்த போஸ்க்கு கேட்குது. கேட்ட உடனே அப்படியே பார்க்குறாரு, இது யார் தமிழ் கத்துற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. மாற்று மருந்து கிடச்சிடுச்சு கிடச்சிடுச்சின்னு சொல்கிறா. அப்போது மாற்று மருந்தை இவங்க எடுத்துகிட்டு இருக்காங்க. நாம் இந்த தமிழை அடிச்சுட்டு அந்த மாற்று மருந்தை எடுத்துகிட்டு போயிட்டு மாமா கிட்ட கொடுத்து நாம தான் இந்த மருந்தை எடுத்துகிட்டு வந்தோம்னு சொல்லி காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போஸ் வராரு. தமிழ் அப்படியே கத்திக்கிட்டே வராங்க. போஸ் யோசிக்கிறாரு, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே ஒரு கட்டை இருக்குது, அதை எடுக்கிறாரு. எடுத்து தமிழோட தலையிலேயே ஒரு அடி அடிக்கிறாரு. அடிச்சிட்டோடனே தமிழ் அப்படியே கீழே விழுறாங்க. விழுந்துட்டோடனே அந்த பேக்கில் இருக்க அந்த மாற்று மருந்து எல்லாத்தையுமே எடுக்கிறாரு. என்ன இப்படி இருக்குது? ஓ, இதுதான் மாற்று மருந்தோ, இதை தான் அவ சொன்னாளா மாற்று மருந்து கிடச்சிடுச்சு கிடச்சிடுச்சின்னு சொல்லிட்டு. இந்த மருந்தை நாம் கொண்டு போய் கொடுக்கணும். கொடுத்துட்டு நாம தான் மாமாவை காப்பாற்றணும். அப்போ தான் நல்ல பேர் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் அப்படியே பயங்கரமாக அப்படியே யோசிச்சுட்ருக்காரு. யோசிச்சுட்டு தமிழ் அப்படியே கீழே கிடக்குறாங்க. அந்த மருந்தை எடுத்துகிட்டு அங்கேருந்து போஸ் அப்படியே வராரு. ஹாஸ்பிட்டலில் ராஜாங்கம் எல்லாருமே சேர்ந்து ரொம்ப சீரியஸாக இருக்காங்க. இங்கே பாருங்கள், உங்களால் மூச்சு விட முடியல, இழுத்து விடுங்க அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டு இருக்காங்க. நல்லா இழுத்து விடுங்க, சரியாயிடும் அப்படின்னு.